IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் gokulakrishnan பத்திரிகையாளர். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். yogiadityanath முஸ்லீம் அரசியல் தான் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நான் கருத்து என்ன சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் பேர் இயக்கம் அப்படின்றது வந்து ஒரு நூற்றாண்டு கடந்தது. இது திட்டத்திட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஹெக்டேவர் போன்றவர்கள் இவங்க மூலமாக தான் வந்து ஆரம்பித்த இயக்கம். பல நாடுகளில் பல்வேறு இயக்கங்களாக இது வந்து இருந்துகிட்ருக்கு. மாணவர் அமைப்பாகவும் இருக்குது. பல பலர் வந்து இந்த அமைப்பில் இருக்காங்க. இதுலேருந்து உருவெடுத்தது தான் இந்த பாஜக அப்படின்ற அந்த ஒரு கட்சின்னு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். பல தலைவர்கள் வந்து இதில் இருக்காங்க. இதில் வந்து ஒரு நாற்பது நாள் சாகாலாம் நடத்துவாங்க. இதில் போனவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இங்கே வந்து பெரும் தலைவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இயக்கம் தான் இந்த வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம். இந்த இயக்கத்தில் நீங்கள் அந்த சாகால போய் அட்டன் பண்ணீங்கன்னா எவ்வளோ பெரிய தலைவர்கள் கூட வந்து பாத்ரூம்லாம் கூட க்ளீன் பண்ண அந்த வரலாறுகள் எல்லாமே இதில் வந்து உண்டு. இதில் இதில் வந்து yogiadityanath இப்போ வந்து பேசுகிறாரு. இதில் வந்து அவர் சொல்கிறது வந்து சில பேர் வந்து இப்போ ஒரு சர்ச்சையாக ஆனதாக சில சமூக வலைதளத்துல தான் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த முஸ்லீம் அரசியல் தான் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இந்த இந்தியாவுக்கு இருக்குது அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இரண்டு விதமான காரணங்களை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதையும் அவர் வந்து சொல்கிறாரு. ஒன்று வந்து லவ் ஜிகாத் மூலமாக வந்து இங்கே வந்து ஒரு மத மாற்றத்தை வந்து செய்கிறாங்க, சில படுகொலைகள் நடக்குது அப்படின்றாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்தே சில இது வந்து இந்த லவ் ஜிகாத்துன்றது வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்குது. பல சில கொலைகள் நடந்திருக்கு. இது வந்து லவ் ஜிகாத் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் குற்றம் சாட்டுறதா இருக்கட்டும், சிலதெல்லாம் வந்து ப்ரூஃபும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு லவ் ஜிகாத் இது மூலமாக தான் வந்து வந்து மதம் மாற்றம் பண்ணுறாங்க, இது ஒன்று காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து ஹலால் மூலியமா, இந்த ஹலால் முத்திரை மூலியமா அவங்க வந்து பணம் சேர்க்குறாங்க. இந்த பணம் எங்கெல்லாம் போகுதுன்னா டெரரிஸ்ட் குரூப்புக்கு போகுது, மதமாற்ற கும்பலுக்கு போகுது அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை, மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு அவர் சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தாலே இந்த சோப்புல, இந்த சாப்பாடுல, இதுலெல்லாம் இந்த ஹலால் முத்திரை குத்துறாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு வாங்குற பொருளில் வந்து ஹலால்னு சொல்லி வைக்கிறாங்க. இது மூலமாக அவங்க வந்து இந்த டேர்ன் ஓவரை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து வருமானம் வருது. இதனால தான் வந்து இந்த ஹலால் முத்திரையவே நான் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து தடை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த உடனே வந்து இந்த லவ் ஜிகாத்து அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகாலேயே ஒரு ரெண்டு இன்ச்சு இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேரளா கன்னியாகுமரியில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. கேரளாவில் ஒரு பெண் வந்து கொலை செய்யப்பட்ட இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இன்சிடென்ட்டு, இருபத்தஞ்சில் சுவாதின்ற ஒரு பெண் வந்து கொலை செய்யப்பட்ட விவகாரம். இதெல்லாம் வந்து நாட்டையே வந்து ஒரு அதிர்வலைகள் ஏற்படுத்திய மரணங்களாக பார்க்குறோம் இந்த லவ் ஜிகாத் மூலமாக. அதாவது வந்து முஸ்லீம் பையன் வந்து ஒன்று முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்து பெண்ணை வந்து பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லும்போது அந்த பெண் வந்து கொடுமை செய்யப்படுறதா இருக்கலாம், அதே போல் வந்து கொலை செய்யப்படுறதா இருக்கலாம். இதெல்லாம் வந்து லவ் ஜிஹாத்ல தான் வருது அப்படின்னு சொல்லி வந்து எதிர்த்தரப்பினர் வந்து பாஜக தரப்புலேருந்து வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இதை வந்து நம்ம அப்படியே கடந்தும் போக முடியாது. ஏன் அப்படின்னீங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து பாகிஸ்தான் வந்து இங்கேருந்து பிரிஞ்சு போகும்போது அவங்க சொன்னது எப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து இந்தியாவே முஸ்லீம் நாடாக மாறிடும் அப்படின்னு சொன்னால் வரலாறுலாம் உண்டு. எப்படிடா முஸ்லீம் நாடாக வ வளர்ந்துரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முஸ்லீம் பாப்புலேஷன் வளர்றதை வச்சே நீங்கள் வந்து சொல்லலாம். அதாவது வந்து இந்தியாவில் வந்து இந்த பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒரு பெண் ரெண்டு பேர் அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தர்ன்ற அந்த நிலைமைக்கு போச்சு. ஆனால் இவர்களுக்கு வந்து அந்த பாப்புலேஷன் வந்து கட்டுப்பாடு கிடையாது. ஏன்னா அவங்க மதத்தோட இதில் வந்து நம்ம வந்து நம்ம வந்து தலையிட முடியாது. ஏன்னா ஒருத்தர் மதத்தில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாதுன்றதா இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்கிறதுனால இங்கே வந்து அடுத்த ஒரு மத இதில் வந்து கோட்பாடில் நம்ம தலையிட முடியாது அப்படின்ற அந்த காரணத்தினால அவங்க வந்து பிள்ளைகள் வந்து அதிகமாக பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு காலத்தில் இது வந்து முஸ்லீம் நாடாவே மாறும் அப்படின்ற அந்த பாகிஸ்தான் தலைவர்கள் பேசிய அந்த வரலாறு எல்லாமே இங்கே வந்து உண்டு. இதெல்லாம் தான் வந்து இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக நம்ம போரிட்டோம். இங்கே வந்து நாடு பிடிக்க தானே வந்தாங்க. கிட்டத்தட்ட டர்க்கின்ற அந்த ஒரு இடத்துல இருந்து தான் வந்து ஆரம்பம். அவங்க முஸ்லீம்களோட ஆயிரத்தி ஐநூறுல தான் ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அறுநூறு சொச்சத்துல தான் முஸ்லீம்கள் அந்த இது வருது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வந்து ஜீசஸ் எப்படி வந்து கிறிஸ்துவ மதம் தோன்றப்பட்டதோ அது போல வந்து இந்த இஸ்லாமிய மதம் எப்போ தோன்றப்பட்டது அப்படின்னா அதுக்கு ஒரு அறுநூறு வருடங்கள் கழித்து தான் வந்து இவரால் தோ தோன்றப்படுது. அதை வந்து இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு வராங்க. நீங்கள் உலக பாப்புலேஷன் மொ முதல்ல எவ்வளோ முஸ்லீம்கள் இருந்தாங்க, இன்னைக்கு எவ்வளோ இருக்கிறாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்தது? இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ் நம்ம கிட்ட தான் இருந்தது, ஆப்கானிஸ்தான் நம்ம கிட்ட தான் இருந்தது, நேபாள் நம்ம கிட்ட தான் இருந்தது, இப்படி எடுத்து போகலாம், பூட்டான், அந்த மாதிரி பல இந்தோனேஷியா, இதெல்லாமே நம்மளுடைய நாடுகள் தான். ஒரு மிகப்பெரிய ஒரு அகண்ட பாரதமாக இருந்தது. இந்த அகண்ட பாரதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிரிவினைக்கு முன்னாடியே இந்த இவர்களால், அதாவது என்னன்னா இந்த ஆங்கிலேயர்களால் பிரித்து கொடுக்கப்பட்டது. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடுகள்லேயே நிறைய நாடுகள், பங்களாதேஷ் எடுத்துக்கோங்க முஸ்லீம் நாடுகளாக இருக்குது, பாகிஸ்தான் முஸ்லீம் நாடுகளாக இருக்குது, இந்தோனேஷியாவில் நிறைய பாப்புலேஷன் வந்து மாறிட்டாங்க, நேபாள்லேயும் வந்துட்டாங்க, பங்களாதேஷ் மு முழுவதுமே இன்றைக்கி வந்து முஸ்லீம் நாடுகளாக இருக்குது. அந்த மாதிரி வந்து இது வந்து மாறிட்டே வர சூழ்நிலை. அதே போல் இந்தியாவும் வந்து ஒரு மாற்றக்கூடிய நேரம் வந்து வரும். இதெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கையாக நம்ம வந்து எடுத்துக்கணுன்ற ரீதியில தான் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து பேசியிருக்காரு. இதை வந்து நம்ம சர்ச்சையாக பார்க்க வேண்டியதில்லை, இதை வந்து ஒரு அலாரம் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இந்தியான்றது அனைவருக்கான ஒரு நாடு. ஸோ அதுல வந்து இப்படி பேசுறது பிரிவினை உண்டாக்காது.
பிரிவினை எப்படி மேடம் உண்டாகும்? அதாவது வந்து இருக்கிறதுலேயே வந்து நம்ம வந்து ரொம்ப சேஃபான ஒரு பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் நான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாடுகள் இருக்கதா சொல்கிறாங்க. அங்கங்கே எல்லாமே முஸ்லீம் பாப்புலேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக போச்சு. ஆனால் அவங்களுக்குள்ளேயே சண்டை போடலையா? அங்கேயே அவங்களுக்கு சேஃபாக இருக்கா? நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சேஃபான இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நாட்டில் தான் இருக்குது. இங்கே தான் முஸ்லீம்கள், பல முஸ்லீம்களை நீங்கள் போய் பேட்டி எடுத்ததா பாருங்கள், பல முஸ்லீம்களே பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்தியா போல் எங்களுக்கு வந்து ஒரு சேஃபான பிளேஸ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்க பிரிவுக்குள்ளே இந்த ஷியான்னு இருப்பாங்க, சன்னி முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. இப்போ இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈரானா பிரச்சனை தான், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இப்போ அடிச்சிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இப்போ எப்படி இந்த இஸ்ரேலுக்கும் இதுக்கும் வந்து இங்கேயே வந்து போராட்டம்லாம் பண்ணுவோம், ச சட்டசபையில் தீர்மானம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இந்த காசா பிரச்சனையில். ஆனால் இப்போ பாருங்க, ஆப்கானிஸ்தான் ஒரு முஸ்லீம் நாடு, பாகிஸ்தான் ஒரு முஸ்லீம் நாடு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்போ வந்து போர் வர இல்லையா? இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சேஃபாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவங்களுக்குள்ளேயும் இந்த பிரிவினைகள் இருக்கு. இந்த பிரிவினைகள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க வைக்குது. ஆனால் இந்தியாவில் அப்படி இருக்கா? அப்படி எந்த எதை விதமாக இது பிரதமர் மோடி வந்து இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து பிரதமராக பதவி இருக்கிறாரு. இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக போகுது, பதினொன்று முடிய போகுது. பதினொன்று முடிஞ்சுது அப்படின்னா இதுக்குள்ள ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களோ இல்லை அதுக்கான ஒரு பயங்கரவாத நடவடிக்கைகள் ஏதாவது நடந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. இங்கே இருக்க முஸ்லீம்கள் ரொம்ப சேஃபாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு உண்டான உரிமைகள் இருக்கு. ஆனால் நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம், உங்க மதம் வந்து உங்க வீட்டு வரைக்கும் தான் இருக்கணும். என்னைக்கு என் கடவுள் எனக்கு பெருசு. இப்போ நான் வந்து ஹிந்துவா இருக்கேன், நீங்க வந்து ஒரு கிறிஸ்டினா இருக்கீங்க, அப்போ உங்க கடவுள் உங்களுக்கு பெருசு. நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் இதை போதனை பண்ணி நீ வந்து இல்லை உன் கடவுளை விடு, என் கடவுள் பக்கம் வா அப்படின்னு சொல்லும்போது தான் அங்கே வந்து பிரச்சனைகள் வந்து தலையை தூக்குது. நான் வந்து இல்லை என் பெரிய கடை எந்த தான் பெருசுன்னு சொல்லுவேன். அப்போ தானே இந்த விவாதங்கள் ஆரம்பிக்குது. இந்த விவாதங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கணும்? நம்ம வந்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணுறோம். எதுக்காக லவ் மேரேஜ் பண்ணுறீங்க? உங்களையும் பிடிச்சிதான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம், சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க, விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல எதுக்கு மதம் சாதி என்னன்னு பார்க்கணும், கரெக்டா? அப்போ அதுக்குள்ள சாதி மதம்னு பார்க்கும்போது அங்கே பிரச்சனைகள் தலை தூக்குது, அங்கே ஒரு சில விவகாரங்கள் நடைபெறுது. நான் வந்து முஸ்லீமா என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னா நீ முஸ்லீமா மாறணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே பிரச்சனைகள் தலை தூக்குது, அதில் தான் வந்து சண்டைகள் வருது, அதில் தான் கொலைகள் நடக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து சுட்டி காட்டுறாங்க. இதில் எந்த தவறும் இருக்குதா நான் பார்க்கல.
ஐநாவால் தடை செய்யப்பட்ட ஜெய்ஷ் முகமது, ஸோ அந்த இயக்கத்துல வந்து பெண்களை குழந்தைங்கள்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி சேர்க்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு.
இந்த
இதை பத்தின நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம இந்தியாவில் நடக்கிற சில கலவரங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீர் இந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற மாதிரி பல இயக்கங்கள் வந்து அங்கே வந்து வேரூன்றி இருக்கிற அந்த காலகட்டங்கள். அடிக்கடி வந்து காஷ்மீர் எங்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்க நிறைய இயக்கங்கள் அந்த பக்கம் உள்ளே இருந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் அப்படின்னாலே ஒரு தீவிரவாத ஹப் அப்படின்னு சொல்லி வந்து இந்த உலகத்துல எல்லாருக்குமே தெரியும் முக்கால்வாசி பேருக்கு. இதனால தான் வந்து எந்த ஒரு உலக நாடுமே பாகிஸ்தான் சொல்றதை வந்து நம்பவே நம்பாது. அதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இப்போ நம்ம இதில் வந்து ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணுவாங்க. இந்த சமீபத்தில் இந்த புல்வாமா அட்டாக்காக இருக்கும். அதுக்கப்புறம் இந்தியா வந்து அங்கே இருக்க அந்த டெரரிஸ்ட் ஹப்பெல்லாம் போட்டு அடி அடின்னு அடித்து துவைச்சதாக இருக்கட்டும். இந்த பதல்காமில் நடந்தது இல்லையா, அங்கே பல்காமில் நடந்தது. அதில் வந்து ஒரு இதை பண்ணோடனே ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லி மோடி அவர்கள் கையில் எடுத்து பாகிஸ்தானோட ஒரு போர் நடந்தது. நமக்கு திட்டத்தட்ட வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம காலில் வந்து விழுந்ததுன்னு தான் சொல்லலாம். அங்கே போய் அமெரிக்கா காலிலையும் நம்ம காலிலையும் வந்து எப்படியாவது போரை நிறுத்துங்க, மக்கள் எல்லாம் சாகுறாங்க அப்படின்னு சொல்ல போய் தான் மோடி அவர்கள் வந்து இந்த போரை நிறுத்தினார். இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு நாள் இந்த போர் வந்து தொடர்ந்து இருந்தா பாகிஸ்தான்ற அந்த ஒரு நாடே இல்லாமல் போயிருக்கும். இந்த அமைப்புகள்லாம் எப்பயுமே வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக வச்சுக்கணும். இந்த காஷ்மீர் விவகாரத்தில் காஷ்மீர்ன்றது வந்து இந்தியாவோட தலை, அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்க. ஆதி காலத்துலேருந்தே வந்து இங்கே வந்து காஷ்மீர் வந்து இந்தியாவோட தான் இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி வந்து விட்டு கொடுக்க முடியும்? நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியாது. அங்கே வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஜனநாயக முறையில் தேர்தல் நடந்து அங்கே வந்து இன்னைக்கு வந்து ஒரு முதல்வரே இருக்காரு. ஆனால் இவங்க வந்து அடிக்கடி வந்து எங்களுக்கு வந்து ஒரு சரியான நடவடிக்கைகள் கிடையாது, அப்படி கிடையாது, இப்படி கிடையாது, ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து தலையில எடுத்துகிட்டே இருப்பாங்க. இந்த ஜெய்ஷ் இ முகமதோட தலைவன் இருக்கார் இல்லையா, மசூத் அசார், அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாப் மாகாணத்தில் பகல்பூர்னு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. பேசும்போது இதுக்கு வந்து நிறைய வந்து நம்ம வந்து ஃபண்டுலாம் வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணணும், அப்படி கலெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து இன்னும் பெண்களுக்கான ஒரு இயக்கம் வேற நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. குறிப்பாக இந்த நவம்பர் மாதம் ஆறாம் ஆறாம் தேதி ஒரு இயக்கத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னும் போது இந்த ஜெய்ஷ் இ முகமது தலைவனுடைய அவங்க சிஸ்டர் அவங்க சிஸ்டர் மூலமாக வந்து ரெண்டு சிஸ்டர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து சாடியா அசார்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அது இல்லாமல் சமைரா அசார்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மூலமாக ஒரு அமைப்பு ஆன்லைன் கிளாஸஸ் நடத்துகிற மாதிரி. இப்போ இந்த கேரளா ஸ்டோரி படம்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி வந்து இந்த மூளை சலவை வந்து பெண்களை செஞ்சு வெளி ஆப்கானிஸ்தான் அனுப்புறதா இருக்கட்டும், ஐஎஸ்எஸ் அமைப்புகளுக்கு அனுப்புறதா இருக்கட்டும், அங்கே இருக்க ஹமாஸ் போன்ற இயக்கங்களுக்கெல்லாம் இவங்க வந்து என்ன பண்ணா இங்கே ஒரு லவ், இந்த லவ் ஜிகாத் இதுலேயும் தான் வருது. இங்கே லவ் பண்ணுவாங்க, இந்த பெண்ணை வந்து மூளை செலவு பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு வந்து சவுதிக்கு வேலைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு பொய் சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஐஎஸ்எஸ் இயக்கத்தில் சேர்த்து விட்டுட்டு அமுச்சு விட்டுருவாங்க, ஆள் சேர்த்து விட்டுருவாங்க. அங்கே போனால் சமைக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, இப்போ அங்கே இருக்க அந்த போராளி குழுக்களுக்கு சமைக்கிறதுக்கு ஆள் வேணும், அங்கே இருக்க அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து திரட்டி எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து கேரளாவில் வந்து நடந்திருக்கு. இந்த உண்மை சம்பவத்தை தான் வந்து கேரளா ஃபைல்ஸ்னு எடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் வந்து கொடுத்தது இங்கே இந்த படம். எப்படி வந்து இந்த லவ் ஜிகாத் வருது, எப்படி வந்து ஐஎஸ்எஸ்க்கு போகிற அப்படின்றாங்க. ஏற்கனவே ஒரு பெண் வந்து அங்கே வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து இங்கே நம்ம ஊருக்கு கூப்பிட்டு வரும்போது அவங்க கொடுத்த பேட்டி எல்லாமே இதை வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்குன்றதை நம்ம வந்து பார்க்குறோம். இது போல தான் இந்த இளைஞர்கள் இருக்காங்களா, இளைஞர்கள் இளைஞர்கள் குறிப்பாக இந்த பெண்களை வந்து எப்படியாவது மூளை செஞ்சு சலவை செய்யணும், செஞ்சு இவங்களை இந்த லவ் ஜிகாத்தோ இல்லை வந்து இந்த மாதிரி ஒரு தீவிரவாத இயக்கத்தை அவங்க மனசுல வந்து வேரூன்ற வைக்கணும், அப்படி இந்த காஷ்மீருக்கு எதிராக போராட வைக்கணும், உலகத்துல ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக வச்சிருந்தா தானே அந்த இயக்கம் வந்து இதுவாக இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி ஒரு நவம்பர் ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறதா இருக்கிறது தான் இன்னைக்கு வந்து உஷார் மக்களே உஷார்னு நம்ம வந்து நம்ம சேனல் மூலமாக சொல்ல விரும்புகிறோம். இந்த மாதிரி ஒரு இயக்கங்கள் எல்லாம் வந்து ஏதோ ஒரு மூலியமாக ஆன்லைனில் நம்ம நிறைய வந்து தேடிட்டு இருக்கோம் சோஷியல் மீடியாவில். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய அக்கௌண்ட்டுகளே சில அக்கௌண்ட்டுகள் ஹேக் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இதில் உண்டு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களுக்கும் நம்ம வந்து இதை சொல்ல விரும்புகிறோம். ஏதோ ஒரு மூலியமாக அவங்க வந்து நம்மளுடைய மனமாற்ற முயலலாம், மதமாற்ற முயலலாம், இது இந்த பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள்கிட்டலாம் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் மேடம்.
இந்தியா பற்றி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சர்ச்சைக்குரிய காரியங்கள் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தின கருத்து?
இது இது நீங்கள் கேட்டவுடனே எனக்கு சிரிப்பு தான் வருது. அவர் வந்து பிரதமர் மோடி அவர் வந்து எனக்கு வந்து ஒரு சிறந்த நண்பர் அப்படின்னு சொல்லுவார். பிரதமர் மோடியை போல ஒரு சிறந்த நபர் இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இந்தியா அவர் கிட்டத்தட்ட அவர் ஜெயிச்சதே எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியர்களால் தான் அங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம மோடி போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணி ட்ரம்ப் வந்து சொல்லி அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். திட்டத்தட்ட நம்மளுடைய இந்தியர்கள் ஓட்டு வந்து ட்ரம்ப்புக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். ஆனால் அவர் அவர் நாட்டு மக்களையும் பார்க்கணும் இல்லையா? அதனால அவர் என்ன சொல்றாரு, மோடி வந்து சிறந்த நண்பர் தான், ஆனால் அவர் வந்து எங்களுக்கு நிறைய வரி விதிக்கிறாரு, இங்கே இதை நம்ம எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறோம்ல அதெல்லாம் வந்து நிறைய வரி விதிக்கிறாரு அப்படின்றாரு. அதுக்கேற்ற மாதிரி நானும் வரியை போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நடுவில் சமீபத்தில் கொடுத்ததா இருக்கட்டும். அதே போல் இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துட்டு இருக்கு. இந்த போரில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெயை வாங்குறாங்க. இந்த இது இந்த ரஷ்ய போரில் வந்து இந்த கச்சா எண்ணெய் மூலமாக வர அமௌண்ட் இந்த சைனா வாங்குது, இந்தியா வாங்குறோம். இதை வாங்கி நம்ம மற்ற நாடுகளுக்கு பெட்ரோலாக தயாரிக்கிறோம், டீசலாக தயாரித்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி நம்ம நம்மளுடைய பொருளாதாரத்தை தான் நம்ம பார்ப்போம். இதை பார்த்துட்டு இருக்கோம். நான் பிரதமர் மோடி கிட்ட ஃபோன் பண்ணிட்டேன், அவர் நிறுத்துறேன்ட்டார் அப்படின்னாங்க. ஆனால் நிறுத்து நம்ம உடனே வந்து பதிலடியாக சவுக்கடியாக நம்ம வந்து சொல்லிட்டோம், அதெல்லாம் கிடையாதுங்க, அப்படிலாம் எங்களுக்கு வந்து ஃபோனும் வரல அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சகம் மூலமாக சொல்லலாம். இருந்தாலும் அவர் திருப்பி வந்து கான்ட்ரவர்சியாக முந்தா நேத்தி பேசும்போது கூட சொல்லியிருக்காரு, நான் பிரதமர் மோடி கிட்ட இன்சிஸ்ட் பண்ணியிருக்கேன், அவர் நிறுத்துறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு. நம்ம வந்து அவன் ஏதாவது உளறிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்ற ரீதியில நம்ம மாத்திரம் அப்படியே வந்து கம்முன்னு விட்டுட்டோம். ஆனால் இப்போ பாருங்க, திருப்பி வந்து புத்தின் கிட்ட வந்து நான் எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும், எட்டு போரை வந்து நிறுத்திருக்கேன் அப்படின்னாரு. இஸ்ரேல் அந்த விவகாரம் இருக்கு இல்லையா, அதில் ஹமாஸுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க நிறுத்திடுவாங்க அப்படின்னாரு. ஆனால் அது நின்ன பாடா இருக்கா? அந்த போரும் நிற்கிற மாதிரி இல்லை. இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போரையும் நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதையும் நிறுத்துற மாதிரி இருக்கா? அதுவும் நிற்காது. இப்போ அந்த ஏசியா மாநாட்டில் கூட இந்திய பிரதமர் கலந்து கொள்ள மாட்டான்ற, ஏன்னா ட்ரம்ப் வருவார், வந்தாருன்னா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி ஆக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஜெய்சங்கர் தான் போகிற மாதிரி, வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் போகிற மாதிரி இருக்குது. இந்த சூழ்நிலைகளில் வந்து அவர் ஏதாவது நான் வந்து இருப்பை தன்னை காட்டிக்கணும்ல, அந்த மக் அந்த நாட்டு மக்கள் அவர் பிரசிடெண்ட்டாக இருக்காரு, அதுக்கு ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக சொல்லிகிட்டே இருக்காரு. நான் இனிமே இனிமே வந்து ரஷ்யா கிட்ட பேசி எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குன்ற ரீதியில் இப்போ நான் கொடுத்துருக்காரு. இந்த உக்ரைன் போர் வந்து நிற்கிற மாதிரி இல்லை அப்படின்ற அந்த தகவலை சொல்லியிருக்காரு. அப்போ இதுக்கு முன்னாடி எனக்கு எட்டு போரை நான் நிறுத்திட்டேன், நிறுத்தி நிறுத்தினு நிறுத்திட்டேன்னு சொன்னாருன்னா அது போர் நின்று இருக்கணும்ல, நிற்காம இன்னும் போயிட்டே இருக்கு. இப்போ ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. உள்நாட்டு குழப்பங்கள் வேற பாகிஸ்தான்ல இருக்கு. இன்னைக்கு ஏன்டா வந்து இந்தியாவை தொட்டோம் அப்படின்னு வந்து கதற கதற வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு அழுகுரலா கூக்குரலா இருக்கிறத தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு பக்கம் நம்ம நாடுகிட்ட தொட்டா ஒன்றும் பண்ண முடியாது. சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஎன்எஸ் விக்ராந்தோடைய இதில் வந்து நம்ம பிரதமர் மோடி பேசெல்லாம் வந்து உலக லெவலில் மிக வைரலாக போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ட்ரம்ப் பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க வேணாம்னு சொல்கிறது இந்த நேர்காணல் மூலமாக சொல்லிக்க விரும்புகிறோம் மேடம்.
நன்றி சார், உங்க கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க.
வணக்கம்மா. வணக்கம்.
ரொம்ப நன்றி.